கொழும்பு பெலாமர சந்தியில் இளைஞர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பெலாமர சந்தி வெசாக் வலயம் நேற்றிரவு திறந்து வைக்கப்பட்டது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த வெசாக் வலயம் திறந்து வைக்கப்பட்டது. மகர வெசாக் வலயம் அமைச்சர் விஜிதஹேரத்தின் தலைமையில் நேற்று பிற்பகல் திறக்கப்பட்டது. கிரில்லவல மகாவித்தியாலய விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் மகர வெசாக் வலயம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. அனுராதபுரம் மாநகர சபை ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட புரவர கும்பிச்சான் வெசாக் வலயம் இந்த வருடம் 16வது தடவையாகவும் நடைபெறுகின்றது. இந்த வெசாக் வலயம் அனுராதபுரம் புதிய பஸ் நிலையத்துக்கு எதிரே உள்ள பொதுச்சந்தை வீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொலன்னறுவை தம்பலவெவ வெசாக் வலயம் நேற்று பிற்பகல் ஆரம்பமானது. இந்த வெசாக் நிகழ்வு தம்பலவெவ ஸ்ரீ ஜினேந்திரராம விகாரையில் வருடாந்தம் நடைபெறுகின்றது. ராணுவத்தின் 61வது காலாட்படை பிரிவு தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ராணுவ வெசாக் வலயம் இரண்டாவது நாளாகவும் காலிபுச ராணுவ வளாகத்தில் இன்றும் தொடர்கின்றது.